வறுமையில் கிடைக்கும் நட்பு வலிமையானது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் நட்புங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த நட்பு செல்வந்தனாக இருக்கும் போது கிடைக்கக்கூடிய நட்பு வறுமையில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய நட்புக்குத்தான் வலிமை அதிகம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வறுமையில் ஒருவனுக்கு நட்பு கிடைத்துவிட்டால், நண்பன் கிடைத்துவிட்டால், அந்த நட்பு எப்பொழுதுமே மகத்தான வலிமையை கொண்டது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். செல்வம் இருக்கும்போது உங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் செல்வம் இல்லாத போது இருப்பார்களா என்று சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு வறுமையில் கிடைக்கக்கூடிய நட்பு, அந்த நட்பு எப்பொழுதும் உங்கள் உயிர் உள்ளவரை இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நட்புக்கு வலிமை அதிகம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நட்பு என்பது இந்த உலகில் மகத்தான ஒரு விஷயம். நட்புக்கு நிகரானது இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. நட்பு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி அது உண்மையானதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நட்பு இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் வாழ முடியாது. நட்பு இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் வளர முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் நட்பாக இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த நட்பு வறுமையில் கிடைக்கும்போதுதான் அது மிகப்பெரிய வலிமையுள்ளதாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. வறுமையில் கிடைக்கக்கூடிய நட்பு எப்பொழுதுமே உயிர் கொடுப்பான் தோழன் என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் நட்பு என்பது எந்த விதமான உடல் சம்பந்தமோ அல்லது இரத்த சம்பந்தமோ கிடையாது. அது எங்கிருந்தோ வருவது. ஆனால் அதில் உண்மை இருக்கும்போது, வறுமையில் கிடைக்கும்போது அது மிக சக்தி வாய்ந்ததாக மாறிவிடுகிறது. நட்புக்கு நிகரானது இந்த உலகில் ஒன்று இருக்கிறதா என்றால் அது நிச்சயமாக கிடையாது. மனித குலத்திற்கு அற்புதமான எண்ணங்களை கொடுத்திருக்கிறான் இறைவன். நட்பு என்ற எண்ணத்தை ஒவ்வொரு மனிதனுள் உருவாக்கி அந்த மனிதனுடைய வாழ்க்கை பாலைவனமாக இருந்தாலும் நட்பு ஒன்று கிடைத்துவிட்டால் அது சோலைவனமாக மாறிவிடுகிறது என்பதுதான் உண்மை. நட்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது எண்ணில் அடங்காதது. நட்பு என்றால் உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் என்ற எண்ணம் படைத்தது அந்த நட்பு. அதற்கு நிகரான விஷயம் இந்த உலகில் வேறு எதுவும் கிடையாது. போருக்கு சென்றாலும் நட்பு இருந்துவிட்டால், அந்த நட்பு என்ற துணை இருந்துவிட்டால் அந்த போரும் கூட சாதாரணமாக தெரியும். நட்பு என்ற துணை இல்லாவிட்டால் சொந்த வாழ்க்கையும் கூட மிகப்பெரிய போராட்டமாகத்தான் இருக்கும் என்பது உண்மை. நட்பு என்பது பக்திக்கு நிகரானது. அது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம்தான். நல்ல நட்பு கடவுளுக்கு நிகரானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லோருடனும் நட்பு பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் நீங்களே நண்பனாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.